Hi friends, this is your Arul, welcome back. சரி வாங்க, என்னடா மல்லிக்கு நிச்சயதார்த்தமா? ஆமாங்க, நம்ம மல்லிக்கு இன்றைக்கி நிச்சயதார்த்தம். நம்ம அரவிந்தன் வந்து மல்லியோட வீட்டுக்கு வந்திருக்காருங்க. அதுக்கப்புறம் அங்கே என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட நாகு பாபு எல்லாரும் அரவிந்தன் அவங்க அம்மாவை வீட்டுக்கு வாங்க வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டுட்டு வராங்க. உள்ளே வந்து சோஃபாவில் உட்கார வைக்கிறாங்க. உட்காந்ததுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, டீ காப்பி என்ன சாப்பிட்றீங்கன்னு கேட்க, இல்லை எதுவும் வேண்டாம் இப்போ தான் சாப்பிட்டுட்டு வந்தோன்னு சொல்ல, அதுக்கப்புறம் உட்கார வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பாபுவை பற்றி அரவிந்தன் அவங்க அம்மா கிட்ட சொல்கிறாங்க. இவர் பேர் பத்திர பாபு அப்படின்னு சொல்லுவாங்க, பத்திரப்பதிவு பாபு அப்படின்னா ஃபேமஸ் நம்ம ஊரில் அப்படின்னு சொல்லிட்டு பில்டப் பண்ணுவாருங்க. அதுக்கப்புறம் என்னங்க அப்படி சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்க, உடனே அதுக்கு நம்ம பாபு சொல்லுவார், ஆமாங்க ரியல் எஸ்டேட்டு அதெல்லாம் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லவும், உடனே நம்மளோட அரவிந்தன் அவங்க அம்மா கிட்ட எக்ஸ்ட்ரா பிட்டு போட்டு சொல்லுவார், இவர் ஃபேமஸ் நம்ம ஊரில், இவர் ஒரு ஆளுங்களை பிடிச்சா பேச்சு திறமை அப்படி இருக்கும், உடனே பத்திரப்பதிவு பண்ணி கொடுத்துருவாரு அப்படின்னு சொல்லிட்டுலாம் பில்டப் பண்ணுவார். ஆனால் நம்ம நாகு சைடில் பார்த்துட்டு எப்படியாவது இந்த நிச்சயத்தை கெடுக்கணுமே, என்ன பண்ணலாம், அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, அதெல்லாம் மூணு வருஷத்துக்கு முன்னாடி, இப்போ அஞ்சு பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை, பத்து ரூபா வருமானம் இல்லை, இப்போ வர்ற வருமானத்தை வச்சு ஒரு பித்தளை பாத்திரம் கூட வாங்க முடியல அப்படின்னு கேவலமாக சொல்லிடுறா. இதை பார்த்தா அரவிந்தனோட அம்மா ஷாக்காகி முழிக்கிறாங்க. உடனே நம்ம அரவிந்தன் சொல்கிறாரு, அதெல்லாம் கண்டுக்காத விடுமா அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே அவங்க சிரிச்சுட்டு அமைதியாயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஆளு அவர் பழைய ஃப்ளாஷ்பேக் ஸ்டோரி சொல்கிறார், இப்படி தான் கொஞ்சம் கடன் ஆகிடுச்சு, லாஸ் ஆகிடுச்சு, அதனால தான் அதை விட்டுட்டேன் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட உடனே சரிங்க சரிங்கன்னு சொல்கிறாங்க. உடனே மல்லியை போயிட்டு கா மல்லி காப்பி எடுத்துட்டு வாமா அப்படின்னு சொல்ல, நம்ம மல்லி அப்படியே அழுற ஃபீலிங்கு, அழுறாங்களா சிரிக்கிறாங்களா ஸ்மைல் பண்ணுறாங்களே தெரிலிங்க, அப்படி போயிட்டுருக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம நாகு போயிட்டு கூப்பிட்டு வர சொல்கிறாங்க. உடனே நாகு உள்ளே போகிறாங்க. இவனுக்கு காப்பி ஒரு கேடு, அதில் அள்ளி போடு உப்பை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ரியாக்ஷன் பண்ணுறாங்க. உடனே நம்ம மல்லி வேண்டாம், நீ யாராக இருந்தாலும் தப்பு பண்ணுற தப்பு பண்ணி, நம்ம மல்லியை பற்றி தான் உங்களுக்கு தெரியுமே, அது மனசு இருக்குது பார்த்தீங்களா, பாலை விட சுத்தங்க, அதனால் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, அப்படி போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, பால் டீயை கொடுத்து அனுப்புகிறாங்க. நேராக எடுத்துகிட்டு போயிட்டு கொடுக்குறாங்க. எப்படி இருக்குன்னு கேட்குறாங்க. நம்ம மல்லி கொடுத்துட்டு வர வந்து நின்றுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பாபு கேட்குறாங்க. உடனே அவங்க சொல்கிறாங்க, சுகர் மட்டும் லைட்டாக கம்மியாக இருக்குது, போட்டுருந்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லவும் நம்ம நாகு சொல்லிடுறாங்க, சக்கரை கலையே ரெண்டு நாள் ஆச்சுங்க, பக்கத்து வீட்டில் கொஞ்சமாக வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே அரவிந்தனோட அம்மாவுக்கு தூக்கி வாரி போடுது, சக்கரை வாங்க கூட துப்பு இல்லை, இங்கேயா பொண்ணு எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரியாக்ஷன் கொடுக்குறாங்க. என்னங்க பண்ணுறது, நம்ம நாகு பர்ஃபார்மன்ஸ்லாம் பின்னுறாங்க இப்போல்லாம். ஏன்னா விஜய்க்கு செட் பண்ணி விட்றலான்னு சொல்லிட்டு, பட் ஆண்டவன் விஜய்க்கு செட் பண்ணுறானா அரவிந்தனுக்கு செட் பண்ணுறானான்னு சொல்லிட்டு டைரக்டர் தான் முடிவு பண்ணணும். ஸோ நாகோட பிளான்லாம் செல்லாது. இப்படி தாங்க போயிட்டுருக்கு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, நிச்சயதார்த்தம் முடிஞ்சதா, தட்டு மாற்றினாங்களா இல்லையா அப்படின்ற ஒரு சுவாரஸ்யமான விறுவிறுப்பான விஷயத்த நெக்ஸ்ட் எபிசோடில் சொல்கிறேன். ஏன்னா இப்போவே சொல்லிட்டா சஸ்பென்ஸ் போயிடும், சஸ்பென்ஸ் போயிட்டா நீங்கள் வீடியோ பார்க்க மாட்டீங்க, அதனால தாங்க சொல்கிறேன். ஸோ மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப், லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you so much for your support. நீங்கள் பண்ணுற இந்த சப்போர்ட்டுக்கு ரொம்ப நன்றிங்க. நன்றி. Tata, see you, bye bye.